எங்கே போயிட்டாங்க எல்லாரும் தெரியலையா? ஆஹா அருமை, சூப்பர். போய் வாஷ் பண்ணி வந்துடுறேன். ஒரே நிமிஷம், பத்து நிமிஷம். ஐயா ஒரே வந்துடுறேன், அஞ்சு நிமிஷம் தான், பத்து நிமிஷம் இல்லை. டேய் சோறே கிடையாது, வேற போ. எனக்கே சோறு பத்தலை, நீங்கள் வேறு வந்து கோல்ஜன் வரங்க. வாய்ப்பு இல்லை, போ போ.
தானே.
நல்ல உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்னது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை. வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க, உங்கள் அனைவரையும் அன்போடு. வா சாலு, வணக்கம் வணக்கம், வா சாலு, வா சாலு, சாலுவே. ஒன்றும் இல்லை எம்ஜேபி ப்ரோ, சாப்பிட்டு முடிச்சாச்சு. திரும்ப அதெல்லாம் கழுவணும்ல, அதுக்காக போனேன், போயிட்டு கழுவிட்டு வந்தேன். எம்ஜேபி ப்ரோ வாங்க வாங்க. சாலு வா வா, வணக்கம் வணக்கம் சாலு, வணக்கம் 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 ஷாலு, எம்ஜேபி ப்ரோ வணக்கம் வணக்கம்.